ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் வந்து பெரியம்மா ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். எதுக்குன்னா ஒரு மாசமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க, மணிகார் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்க, என் பெரியப்பாவை கூட்டிகிட்டு போகணும், ஒரு சின்ன வேலை இருக்குது, அதனால் நான் தனியாக கூட்டிகிட்டு போக முடியாது, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் ஸ்கூல் ஆரம்பிச்சதுலேருந்து போகவே முடியல. சனி ஞாயிறு பார்த்தா ஆஃபீஸ் இருக்காது, அதனால் அது பெண்டிங் ஆகிட்டே இருந்துச்சு. சரி இன்றைக்கி வந்து குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்புறோம். கரெக்டாக ஃபோன் பண்ணும்போது பல்லு வலியாமா அதையும் சொன்னாங்க. போய் ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தால் கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். அந்த விழாவுக்கு தான் இன்றைக்கி வரப்போகுது. ரொம்ப நாள் எப்போ மே மாதம் போனது, ஜூன் ஒரு மாதம் ஆகி போச்சு. கரெக்டாக ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் வந்து ஊருக்கு கிளம்புறா. ஒரு பெரிய மனுஷர் வேறு வந்துட்டுக்கிறாரு கன்னத்தில் கை வச்சுட்டு.
Hi hi
hi hi.
ஆயாவை பார்க்க போறோம்னு சொல்லு.
ஆயா
ஆயா
போலாமா?
போலாம் சொல்லுமா, போலாம்.
ஓகே
ஓகே டன். ஆராதனா வாட்ட ஓகே டன் அப்படின்னு சொல்லுங்க. அக்கா வாட்ட.
நாங்கள் 4 பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
போயிட்டு பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு பெரியம்மா பார்க்குறப்பா. பல்லு வலியாம இல்லைன்னா நல்லா பேசுவா. அப்படியே சொல்லவே இல்லை பாரு, கேட்டதுக்கப்புறம் சொல்லுது பாரு.
அவங்க எதையுமே சொல்லவே மாட்டாப்படி.
இப்படித்தான் ஃபோன்லேயுமே அமௌண்ட் இல்லைங்களாமா, அது சார்ஜும் போடாமல் வச்சிருக்கிற. அப்படி போய் சொல்லி சார்ஜ் போட சொல்லி போட்டுட்டு வரணும். போகலாமா ஆயா வீட்டுக்கு? ஆதிரம் பார்த்தோன்னே ஒரே ஹாப்பி ஆயிரு பெரியம்மா. பரவாயில்ல இவங்க சேர்ந்து வந்துட்டாங்களே ஒன்று சேர்ந்து.
ஆதிரன் வந்து எங்க பெரிய அத்தை வச்ச பேர் குஞ்சுவாயன். குஞ்சுவாயா குஞ்சுவாயா அப்படின்னு கூப்பிடுவோம்.
இல்லைன்னா நாங்கள் நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போயிட்டு இருந்திருப்போம். இன்னைக்கு காயத்ரியும் மாதிரியும் சேர்ந்து வராங்க. நாங்கள் கிளம்புறோம்.
ஆமா சரி, நாமும் போய் அத்தையை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு.
ஓகே போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
ஓகே.
ஐ ஜாலி, நாங்கள் வண்டியிலேயே கிளம்பிடுவோம், எங்களுக்கு அதான் வேலை. ஃப்ரெண்ட்ஸ் வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு துளி கூட தெரியல. காயத்ரி வீடியோ
தண்ணியே இல்ல அந்த பக்கம் வயல் காட்டுங்களே.
தண்ணி வலு சூற போகுது. சின்ன வயசுல இப்படி போச்சுன்னா அவ்வளோ சந்தோஷம் எனக்கு.
வழியே
தண்ணி வருது தண்ணி வருது, நிறுத்து நிறுத்துட்டு எங்க அம்மாலாம் வண்டி நிறுத்தி சொல்லிட்டு போய் ஆடிட்டு இருக்காரு.
இந்த பக்கம் பாருங்க, நாத்து நட்டுருக்குது.
இப்பதான் நட்டுருக்குறாங்க.
எவ்வளவு அழகா நட்டுருக்காங்கல்ல, ஒரே சீரா அழகா
ஒரே சீரா என்னமோ கோடு நூல் புடிச்சு நட்டின மாதிரி நட்டுருக்குறாங்க.
ஸ்கேல் அளந்து போட்டுட்டு மாதிரி எப்படி கட்டி கட்டிக்கிறாங்க அழகா.
நல்லா எக்ஸ்பீரியன்ஸ். இது வேற தெரியுது. வேகமா போறாங்க.
எப்படி நிக்குது பாருங்க தண்ணி வெளிய.
ஆமா
அன்னைக்கு வரும்போது ஒரு பொட்டு கூட இல்ல.
இதுல அந்த திட்டு தான் தெரியுது. உங்க அப்பா போற வேகத்துக்கு உங்க அப்பா வேகமா போயிட்டாரு.
போட்டாங்க.
தெரியுது, இப்பதான் தெரியுது.
போன தடவை வரப்போ ஒரு பொட்டு கூட இல்ல, இந்த தடவை வரப்போ வழியே போயிட்டு இருக்குது.
அப்பா நாத்து நட்டாங்கல்ல உன்னி பாரு, வயலுக்கு தண்ணி கட்டுவாங்க.
இந்த 3 மாசத்துக்கு தண்ணி இப்படிதான் போகுது.
ஆமா நாவல் பழம் இந்த ஹைபிரிட் பழம் தான் வச்சுக்கிறாங்க எங்க பார்த்தாலும், நாட்டு பழமே இல்லை.
எங்க பார்த்தாலும் அந்த ஹைபிரிட் தான் இருக்குது.
இந்த மேங்கோ கடை வேற அப்படியே இருக்குது.
அது அந்த அளவுக்கு நல்லா.
மேங்கோ மேங்கோ ஓகே, இன்னும் 2 வாரம் கழிச்சு வந்தோம்னா அப்படியே பச்சை பசுமையா மேல வந்திருக்கு.
ம். ஆமா, அழகா இருக்கு.
சரி, சின்ன வயசுல அப்படி ரசிச்சுட்டு போயிட்டு இருப்போம் மெதுவா. எங்க அம்மா சைக்கிள்ல கூட்டிட்டு வருமா அவ்வளோ தூரம், அங்கிருந்து சைக்கிளையே பின்னாடி உட்காந்து ரசிச்சுட்டு வர்றது.
ஆ,
இளவரசனால அவ்வளோக்கா வராது.
ஆ.
நான் தான், நானும் எங்க அம்மா.
எத்தனை தூரம் அப்ப சைக்கிள் ஓட்டிட்டு வந்திருக்கிற அப்படி பாருங்க உங்களை.
காலை என்ன வலி வலிக்கு, அதுதான் இப்ப முட்டி வலி பிடிச்சி கிடக்குறது.
அதான் அப்ப சைக்கிள் அதிகமா ஓட்டுனதான் இப்ப முட்டி வலி எடுத்து.
ஸ்கூலுக்கும் சைக்கிளே போச்சா. அப்புறம் எக்ஸல் எங்க அம்மாலே பார்த்து அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எக்ஸல் வாங்கி, அது எக்ஸல்ல பெட்ரோல் தீர்ந்து போயிரு, காசு இருக்காதுன்ட்டு.
இன்னுமே எப்படி நடந்து நடந்து வராங்க எத்தனை தூரமா இருந்தாலுமே.
இங்க பாருங்க நடவு நட்டுக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் இவங்க அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பா அப்படி, ஏன் யாருக்குங்க நீ சேர்த்து வைக்கிறீங்க, கம்முன்னு வண்டியில வாங்க பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படின்னா, இல்லைங்க சைக்கிளே வரோங்க, இல்லைங்க பஸ்லயே போறோம். இது இன்னமும் அப்படித்தானே பண்ணுது ஒரு டைம்.
இப்பவுமே அப்படிதான் இருக்கிறாங்க.
இப்போ ரொம்ப முடியலைங்கிறனால அது பக்கமா கொஞ்சம் ஸ்கூலு மாத்திட்டு வந்ததுனால பரவாயில்ல.
ம்.
இல்லைன்னா சாமி அங்கெல்லாம் பிடிச்சா தெரியும் எங்க அம்மா காசு இல்லைன்ட்டு பாவம் அப்படி மிச்சம் பண்ணிட்டு கிடக்கு.
ஆமா சாமி. ம்.
இங்க பாருங்க எல்லா பக்கமும் நட்டாச்சு. அப்படியே குட்டு குட்டா போட்டிருந்தாங்க அந்த அங்க முடிச்சு முடிச்சா.
அங்க நாத்து.
இவர் ஃபிளாட் ஆயிட்டாரு, தூங்கிட்டாரு, அழுதுட்டே இருந்தாரு பாவம்.
ஆமாங்க.
இந்த இடத்துல குழியா இருக்குது.
தூக்கத்துக்கு அழுதுட்டே இருந்தாரு.
அங்க ஒரு அங்க நட்டுறாங்க. எப்படி படத்துல மாதிரி தூக்கி வீசுறாங்க பாரு காயத்ரி, புடி புடியா.
ஆ ஆ.
இந்த அக்கா எப்படி அழகா போடு.
அழகா நட்டுருக்காங்க. அத
என்ன அங்க அங்காடு தெரியவே
எல்லாம் பாடுவாங்களே, ஏ சம்பா நாத்து பாடுவாங்களே. மாடு.
அந்த மாதிரி இருக்குதுங்க. ஒரு சிலர் பாடுவாங்க.
ஆமா, பாட்டு பாடிட்டே நடுவாங்களா.
அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு பாடுவாங்க. அதெல்லாம் தெரியாது.
செமையா இருக்குதுங்க பார்க்கவே.
இந்த சீசன்ல தான் வேலை அதிகம் உங்களுக்கு பாவம்.
ஆ ஆ. நல்லா தெரியுதா? நல்லா தெரியுதா?
பெரியமாக்கே சேர்த்து நிறைய டைம் வந்துருச்சு.
ம்.
ஓகே, அங்க போயிட்டு பார்க்கலாம். மோடமா இருக்குது இன்னைக்கு. ஏன் வெயில காணும்.
ஆ ஆ.
நல்ல வேலை
இல்ல, அந்த அளவுக்கு இல்ல. ஆனா இப்படி இருக்கும் போதும் வேர்த்து கொட்டும்.
கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நட்டாங்க.
ஆ ஆ. எப்படி போய் அந்த கொக்கு.
எல்லா பக்கம் முடிஞ்சது, ஏதோ முக்கால் மாசம் முடிஞ்சது. ஏதோ ஒரு சில பக்கம் தான் நட்லியாட்டக்குது.
ஆமா, அது நட்டிட்டு வந்துருவாங்க.
இங்க வேற எவ்வளவு தூரம் வந்துருச்சுன்னு.
ம், முதல்ல நட்டிருப்பாங்க.
சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி ஒரு வயல் இருந்தா எப்படி இருக்கு, நல்லா இருந்திருக்கும்ல.
நல்லா இருந்திருக்கும்.
நாங்களும் வயலுக்கு போறோன்ட்டு போவோம்.
ஆமா.
இங்க நண்டெல்லாம் இருக்கு, பாம்பெல்லாம் வரும்னாலும் சொல்லு. எங்க பெரியம்மா சொல்லு, அந்த அறுவடை செய்யும் போதெல்லாம் பாம்பெல்லாம் ஒரு டைம் பச்சை பாம்பே பிடிச்சி அறுத்து போடுவாங்க.
ஆ ஆ. எங்க பாட்டி, என் கொள்ளு பாட்டி அறுத்துருக்குறாங்க அப்படி.
சொல்லிக்குதா?
அந்த கதிரோடு சேர்த்து பாம்பு அறுத்துருவாங்க.
சார பாம்பு இருந்தாலும் தெரியாதாம்மா, பச்சை பாம்பு இருந்தாலும் தெரியாதாம்மா, காலுக்குள்ள நெழு நெழுன்ட்டு போகுமாமா.
தெரியாதாமா. ஆ.
பெரியம்மா சொல்லு. எனக்கே கேட்கும் போதே பயமா இருக்கு.
எல்லாம் எப்படி தைரியமா வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க.
அப்பெல்லாம் வேற வழி இல்லை உங்களுக்கு, கம்பெனி இந்த மாதிரியும் எதுவும் இல்லை.
ம்.
அது இந்த நாத்து நடுறதுக்கு இந்த அறுவடை செய்யறதுக்கு முக்கியமா போவாங்க. போனா தொடர்ந்து வேலை இருக்குன்ட்டு மாச கணக்குல இருக்குன்ட்டு போவாங்க.
போறோம்.
அரிசி கொடுப்பாங்க, நெல் கொடுப்பாங்கன்ட்டு போயிட்டு வந்து நெல் வேக வச்சு வாசல்ல காய போட்டு அரைச்சிட்டு வந்து எங்களுக்கும் கொடுக்க அரிசி பெரியம்மா.
ஆ.
அப்போ அவ்வளோ பாடுபட்டாங்க எல்லாரும்.
பெரியம்மா இப்பவுமே வந்து கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தா அப்படி இல்லைங்க. பெரியப்பா உடம்பு சரியில்லாதங்காட்டி தான் போறதில்ல என்ன கரும்பு தோகை இருக்கிறதுக்கு இங்கெல்லாம் பட்டு பட்டு செவ செவ செவன்னு இருக்கு பெரியமாக்கு.
ஆமா, பெரியம்மாலாம் அத்தனை சம்பாரிச்சு எங்களுக்கெல்லாம் பண்ணிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாவம்.
எப்படின்னா குழந்தைகளும் இல்லையா, அதனால எனக்கு ஏதோ இளவரசனுக்கு பொதுவாக காசு எங்கள் அம்மாட்ட கொடுத்துரு, இவ்வளோன்னு கொடுத்துரு.
அதான் அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு தானே அம்மா பண்ணாங்க.
ஆனால்
அப்புறம் அவரை படிக்க வச்சாங்க, உங்களுக்கு தானே பண்ணாங்க.
ம்
பாகுபாடு இல்லாம எல்லாருமே பார்த்தாங்க.
இப்படி இருந்தாங்க. அவங்களெல்லாம் நல்லா பார்க்கணும், அதுக்கு தான் இந்த அளவுக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
போகும் எல்லாரும் போனாராமா.
ஆ ஆமாம், எங்கள் அப்பா அம்மாவும் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி நெல்
அவரா உங்களாமா இப்படி
ம் ம்
அறுக்கிறதுக்கு எங்கள் அம்மாலும் போய் அத்தனை நெல்லை அறுத்து வாங்கிட்டு வருமாமா எங்கள் அம்மாவும் சொல்லியிருக்குது. அப்புறம் கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வேலைக்கு போய், அது வரைக்கும் காட்டு வேலைக்கு தான் போச்சாம்மா, கடலக்காய் உரிக்கிறதுக்கு எங்கள் அப்பாவும். அப்புறம் எங்கள் அப்பா பர்னிச்சர் லைனில் போயாச்சு, எங்கள் அம்மா கவர்மெண்ட் வேலை கிடச்சி இப்படி.
ம்
இல்லைன்னா இன்னுமே அவங்களும் காட்டு வேலைக்கு தான் இப்போ இவங்க ஆயா தாத்தா போகிற மாதிரி போயிட்டு இருப்பாங்க.
செஞ்சுட்டு இருப்பாங்க. அதான் அதான்
பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து அந்த ஞாபகம் வந்துடுது எனக்கு.
வந்துருது. அப்ப நம்ம பேசும்போது அவங்களுக்கும் தோணும்ல, அப்ப அட நம்ம அப்பா அம்மாவும் இப்படிதானே இருந்திருப்பாங்கன்னு எல்லாரும் நினைச்சு பார்ப்பாங்கல்ல.
அப்புறம் இங்கிருந்து போயிட்டு இருக்கும்போது நினச்சிப்போம், வேலைக்கு போயிருக்குமா, வேலைக்கு போனால் 6 மணிக்கு தான் வருமா, இன்னும் வரலையே என்ன வரலையே எங்கள் பெரியம்மா வரலையேன்ட்டு இருப்பா. அப்புறம் யார் அந்த ஊருக்கு பார்த்தாலும் உங்கள் பெரியம்மா வந்துருச்சு அப்படின்னு எங்கிட்ட சொல்லிடுவாங்க. ஓடுவேன் இங்கிருந்து அந்த இறக்க மாட்ட போகுதுல, அங்கே இப்படி தூக்கு பூசி கொண்டு வர நான் இங்கிருந்து பெரியம்மா அப்படின்ட்டு ஓடுவேன்.
ஆமா.
எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டு சொல்லிடுவாங்க, பெரியம்மா வந்துருச்சு பாத்தியா பாத்தியா அப்படிம்பாங்க. அப்படி இருக்கு பாவம், இப்போலாம் ஓஞ்சு போயிட்டாங்க.
ஆ.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எமோஷனல் ஆகிவிட்டோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம், அங்கே போய் பார்க்கலாம்.
ஆமா, எங்க அண்ணி கண்ணெல்லாம் கலங்கிருச்சு, அழுகாச்சி வந்துருச்சு. புடுங்கி விட்டுறலாம்.
நைட் ஃபுல்லாக வலியாம நேற்று தான் வலியா இருக்குது.
அது சொத்தப்பால் இருந்தா ஐயோ வின்னு வின்னுன்னு வலிச்சுட்டே இருக்கு.
ஒரு வரும் உறக்கம்.
இது கலர் இப்படி வந்தாலும் நான் இத்தனை நாள் பார்த்ததே இல்லை.
என்ன ஒரு மாற்றம் இந்த ஒரு மாசத்துல. இங்கே என்னமோ பெரிய குடோனா டைப்
இது என்ன வீடா என்னது?
செட்டு.
செட்டுமா காசு.
கார் செட்டா?
நம்ம காரை கொண்டு போய் நிறுத்திக்கலாம், அதுக்கு தான் செட்டு போட்டுட்ருக்குறாங்க.
ம்.
ஆ
அவங்க நிறுத்தி சொன்னா கூட இவங்க இந்த ஒரு ஆமணி நிறுத்தின பெண்ணை இல்லை எதுவும் சொல்ல மாட்டாங்க.
உள்ள போகணுமா?
வேறு அவங்க சிமெண்ட்டு தான் இங்கே கிடக்குது, வருஷ கணக்கு கிடக்குது, நம்ம தான் சொன்னோமா.
எங்கடா
அது
எங்கண்ணா?
பெரியம்மாவுக்கு பல்லு வலியாமா, பல்ல பிடுங்கி விட்டு ரொம்ப அது அரிச்சே ஓடுச்சு.
சரி சரி
ம்.
சரி, வந்து தொலைக்கம்மா.
அதுக்கப்புறம் மணிகார் ஆஃபீஸ் வந்து இப்போ கேட்டு வந்தால் இங்கே வேணாங்க, தாலுக்கா ஆஃபீஸ் போங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஏற்கனவே ஒரு டைம் தாலுக்கா ஆஃபீஸ் போனது தான் வந்து இப்போல்லாம் அந்த மாதிரி தபாலில் அனுப்புறது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்குறோம், அப்புறம் வாங்கன்னு சொன்னாங்க.
இல்லையா?
இப்போ இங்கே மணிகார் ஆஃபீஸ் போகணும்னு ஒரு சிலர் சொன்னாங்கட்டு போனால் இப்போ மறுபடியும் தாலுக்கா ஆஃபீஸே போக சொல்கிறாங்க.
இல்லையே.
என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ம்.
ஆமா.
சரி, வந்ததுக்கு பல்லு வலியாவது குறைச்சிட்டு போகலாம்.
ஒரே அலைச்சல் விடுவாங்க மாட்டது.
சரி சரி.
ஆ.
பல்லு வலியில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். நைட்லேருந்து தான் பல்லு வலிங்கம்மா. பார்ப்போம், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய்.
வாயா அப்பங்க அப்பா வேலையா? அப்பா வேலைக்கு போயிட்டா? அப்பா வேலைக்கு போயிட்டா?
ஒரு காய்கறி கூட வாங்கலீங்களாட்டுக்குது இந்த வாரம். வெள்ளிக்கிழமை சந்தைக்கே போகலையாட்டுக்குது. ஒன்றும் இல்லை. நானும் வேற ஒன்றுமே வாங்கிட்டு வராம வந்துட்டேனே காய்கறி. வீட்லேயும் இருந்தாங்க. நேற்று மட்டன் குழம்பு வச்சிருக்க மாட்டேங்குது பாவம். கொஞ்சமாக ரசம். நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். லெமன் ரைஸ். பல்லு வலிங்காட்டி கொஞ்சமாக எக்ஸ்பிரஷன்.
மெதுவா பேசுறேன்.
ஆ.
ஏன் சரி, மணி 12 ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பெரியம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோம். இதோட அந்த விளாக் முடிச்சுக்கலாம். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.